ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படும் மாசி மாதத்தில் புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தம் கலப்பதாக சொல்லப்படுகின்றது. இதனாலேயே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த மாதத்தில் வரும் அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. மாசி மாத அமாவாசையின் சிறப்புகளையும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்தால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பது நம்பிக்கை. முன்னோர்களின் ஆசியை பெற்று தெய்வங்களின் அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக மாசி அமாவாசை கருதப்படுகின்றது. அமாவாசை என்பது மிக முக்கியமான புனித வழிபாட்டு நாளாக கருதப்படுகின்றது. முன்னோர் வழிபாட்டுக்குரிய இந்த நாள் பல விதமான புண்ணிய பலன்களை நமக்கு வழங்கக்கூடியதாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருப்பது மாசி மாத அமாவாசைக்கு என்றும் தனியான மகத்துவம் உண்டு. இந்த நாளில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சுபகாரிய தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். மாசி மாத அமாவாசை எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்து நாம் செய்யும் தர்ப்பணம், சிரார்த்தம், புனித நீராடல், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றுக்கான பலன்கள் மாறுபடும். பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நம்முடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதுடன் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று காலை ஒன்பது ரெண்டு மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு பதினேழு வரை அமாவாசை திதி உள்ளது. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அவிட்ட நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்துக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை தரும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்துக்களை சிரார்த்தம் செய்த திருப்தி செய்த பலன் கிடைக்கும். அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தின் முடிவாக மாசி மாத அமாவாசை அமைகிறது. சிவ வழிபாடு செய்து சிவனின் அருளை பெற்ற கையோடு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசையை பெற்றால் பித்ரு தோஷங்களிலிருந்து விடுபட முடியும்.
பால்குட அமாவாசை எனப்படும் மாசி மாத அமாவாசை அன்று புனித நதிகள், குளங்கள் அல்லது கோவில்களில் உள்ள நீர்நிலைகளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இது மனம், உடல், ஆன்மாவை தூய்மை செய்து ஆன்மீக பயன்களை பெற்றுத் தருவதற்கு நம்மை தயார் செய்யும். நீராடலுக்கு பிறகு சூரிய பகவானை வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். மாசி மாத அமாவாசை அன்று விரதம் அனுஷ்டித்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும். மேலும் நம்மால் முடிந்த அளவிற்கு தானம் செய்வதால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய செய்யும். மற்றவர்களின் பசியை போக்கவும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யும் வகையில் தானம் அளிப்பது முன்னோர்களுக்கு மன நிறைவை தரும். இதனால் நமக்கு நிறைவான வாழ்க்கை அமையும். அமாவாசை அன்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டும். இவர்கள் மூன்று பேருக்கும் அளிக்கும் தானங்கள், செய்யும் வழிபாடுகள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் அளிக்கக்கூடாது. சிரார்த்த காரியங்கள் செய்து வைக்கும் பிராமணர்களுக்கு மட்டுமே தானம் அளிப்பது சிறந்தது. அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது நல்லது. அதோடு கருப்பு எள்ளை நைவேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடைய ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையும் நலத்தையும் ஏற்படுத்தும். அமாவாசை சனி பகவானுக்கு பிரத்யோகமான நாளாக கருதப்படுகின்றது. அந்நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட வேண்டும். சனி பகவான் கோவிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்தை உண்டாக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.